Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
ஏய் மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க?
யாரு? ஒண்ணுமே தெரியலையே. யாருப்பா நீ?
ஏ பாபு, நான் தாண்டா வெங்கட்டு. இது
ஏய் வா மாப்பிள்ள வெங்கட்டு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா. மலேசியா சிங்கப்பூர்லாம் போய் சுத்திட்டு வந்திருக்கிறேன். எப்படி, என்னைக்கு வந்த ஊருக்கு? எல்லாம் நல்லா இருக்கிறேன்.
இப்போதான் ரெண்டு நாள் ரெண்டு நாள் தான் ஆயிடுச்சு ஊர்லேருந்து வந்து.
அப்படியா? ஆ, ஊர்ல எல்லாம் புள்ள குட்டிலாம் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்க.
சரி சரி, பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா.
அப்புறம் ஆ, எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ, எல்லாம் நல்லா இருக்கிறோம்.
நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
சரி, பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க.
பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க.
சரி சரி.
நீ ஊர்ல இருந்து என்னைக்கு இன்னைக்கு வந்தா நேற்று வந்தியா?
ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு வந்து.
ரெண்டு நாள் ஆயிடுச்சா?
ஆமாம்.
அப்புறம் துபாய் துபாய்லாம் எப்படி இருக்குது?
சரி, ஏதோ அப்படியே இருக்கு, பரவாயில்ல.
ஆ
சரி, அப்படியே ஃப்ரெண்டுங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் நான் வந்ததுக்கு.
அப்புறம் ஆ, அப்புறம் எங்க நம்ம குமார்?
குமார் ஒன்று உள்ளதான் இருக்கிறான், வீட்டுக்குள்ளதான் இருக்கான்.
அப்படியா?
வா போகலாம், வா வா.
ஆ, குமாரு.
ஏ குமாரு, குமாரு, யார் வந்திருக்கான்னு பாரு, ஃப்ரெண்டு வந்திருக்கான்டா.
ஆ வா வந்துட்டு எப்படி இருக்க?
ஆ, என்ன குமார், எப்படி இருக்க?
நல்லா இருக்கியா? வாங்க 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 உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
நல்லா இருக்கியா? ஆ, எப்படி இருக்க? ஆ, அப்புறம் எப்படி?
ஆ இல்லை சார், சோபாவில் உட்காருங்க
ஆ, சரி, உட்காரு உட்காரு
உட்காருங்க.
நீ
ஆ நீங்க
மாப்பிள்ள,
உட்காருங்க மாப்பிள்ள.
உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
உட்காரு மாப்பிள்ள, உட்காரு.
ஊர்ல இருந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காப்புல. எங்கேயோ துபாய், சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா அப்படியே போய் சுத்திட்டு
ஆ ஆ
ஆமா,
வந்திருக்கான்.
ஆ ரொம்ப
நல்லா உட்காரு.
இப்ப நம்மளாம் பாக்குறது தான் வந்திருக்காப்புல.
ஆ சரி உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க. ஆ வாங்க.
உட்காரு.
அப்புறம் எப்படி இருக்கிறீங்க?
ஆ, ஏதோ இருக்க.
எல்லாம் எல்லாம் இருக்கு.
அப்புறம் எப்படி போகுது லைஃப் எல்லாம்?
ஆ ஏதோ பிஸ்னஸ் ஓடுது, கையில் மிஷின் ஓடுது.
சரி சரி. என்ன பேக் தைக்கிறீங்களா, பேண்ட் ஷர்ட்டா?
பேக்கு பேக்கு துணி கிணி ஏதோ
ஆ,
ம்.
தைச்சிருக்கிறோம்.
சரி சரி.
ஏதோ ஒரு அஞ்சு பத்தா நூறு ஐநூறு ஆயிரம் ஏதோ வருது, கிளம்பு ஓடி இருக்கு.
ஆ, சரி சரி.
மாப்பிள்ள கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கை நிம்மதியாக ஓடுது மாப்பிள்ள.
ஆமா மாப்பிள்ள, குமார் வா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான். ஏதோ எங்கள் வாழ்க்கை வந்து அது போயிட்டு இருக்குது. ஏதோ நாங்கள் காலைனா சம்பாரிச்சாலும் நிம்மதியாக போயிட்டு இருக்குது. உனக்கு என்னப்பா, நீ போயிட்டு பாரின்னு துபாய் துபாய்னு சுற்றிட்டு நல்லா ஜாலியாக இருக்கிறேன், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் எங்களை சொல்லு, நாங்கள் இங்கே பாரு அப்படியே கஷ்டப்பட்டுட்டு ஏதோ நூறுக்கு ஐநூறுக்கும் டெய்லி கஷ்டப்பட்டு இருக்கோம். உனக்கு என்னப்பா, நல்ல ராஜ வாழ்க்கை.
என்ன மாப்பிள்ள, நீங்க வேற, நீங்க அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு அங்கே படுற கஷ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே போகிறவனுக்கு தான் தெரியும்.
ம்.
ஏன்னா அங்கே வந்து ஒரு ஒருத்தங்க படுற கஷ்டம் இருக்கு பாருங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே கண்ணு வந்து கலங்கிடும் உங்களுக்கு.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு போய் வேலை செய்கிறாங்க. வீடு, பொண்டாட்டி, பசங்க, அப்பா அம்மா எல்லாரும் விட்டுட்டு போயிட்டு அவங்க படுற கஷ்டம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து வார்த்தையால் வந்து சொல்கிற மாதிரி கிடையாது.
ம்.
ஏன்னா ஒரு ஒருத்தவங்க நிம்மதியாக நல்லா வேலையில இருப்பாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு ஆஹ், சோறு தண்ணி கூட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒ- ஒரு நாளுக்கு வந்து சாப்பாடு கூட கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் லைஃப் அந்த வெளிநாட்டுன்றது வந்து அந்த மாதிரிலாம் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொண்டாட்டி பசங்களோட ஒரு நாளைக்கு நூறு, இரநூறு, ஐநூறு அப்படின்னு சம்பாதிச்சாலும் நிம்மதியாக இருக்கீங்க. அங்கே போயிட்டு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் ஒரு நாளைக்கு சம்பளம்ன்ட்டு போய் சம்பாதிக்கிறவன் வந்து அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் அந்த இடத்துல அப்படின்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியெல்லாம் வந்து வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து சம்பாதிச்சுட்டு ஊருக்கு அனுப்புகிற காசுல வந்து அவங்க வாயிலையும் வயிற்றுலையும் அடித்து அந்த காசு வந்து ஊருக்கு அனுப்புகிறாங்க. அவன் ஒரு நாள் ஒரு மூணு நாள் மூணு வேளை சாப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா அவன் ஒரு வேளை அஹ், சாப்பாடாச்சும் அவன் வந்து குறைச்சிட்டு தான் காசு மிச்சம் பண்ணுவான். அந்த மாதிரிலாம் வந்து கஷ்டப்படுறாங்க. அப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்குது. துபாய், சிங்கப்பூர் அப்படி இப்படின்றோம், வெளிநாடு சவுதி இதுன்றோம். வாழ்க்கை எப்படி எப்படியோ கஷ்டப்படுறவனுக்கு தான் அந்த அருமை தெரியும்.
என்ன மாப்பிள்ள, வெளிநாட்டுல நானும் வரலாம்னு நினச்சிருந்தேன். நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆச்சரியமா இருக்குது, பயமாக வேற இருக்குது. ம் இங்கேயும் உள்ளூர்லேயே வந்து ஏதோ ஏதோ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கலாம், பிஸ்னஸ்ஸு ஏதோ.
ஆமாம் மாப்பிள்ள, அதான் பொறுப்புன்னு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும். அதான்
ஆமாம் போல. எத்தனை நாள் லீவில் வந்து மாப்பிள்ள வந்திருக்கேன்?
ரெண்டு மாதம் லீவில் வந்திருக்கேன்.
ஆ.
அதான் ரெண்டு மாதம் முடிய போகுது, மறுபடியும் ஊருக்கு போகணும்.
ஆ.
சரி பாபு, சரி குமார், வரட்டுமா? எனக்கும் டைம் ஆயிடுச்சு, போய் போயிட்டு வரேன்.
சரி. ம் சரி.
அப்புறம்
ஆ
ரொம்ப சந்தோஷம் பார்த்தது. எங்களெல்லாம் மறக்காமல் வந்து சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
சரிம்மா.
போயிட்டு வா, ஆல் the best.
ah சரி, உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். இந்த மாப்பிள்ள,
வா, வைங்க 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 வெளிநாட்டுக்கு போய் வைங்க வைங்க.
வை மாப்பிள்ள, வை.
வேணாம் மாப்பிள்ள, எதுக்கு மாப்பிள்ள காசெல்லாம் கொடுத்துட்டு நம்ம நட்பெல்லாம் ஏன் மாப்பிள்ள கலங்கப்படுத்திட்டு? நம்ம எல்லாம் என்ன அப்படியா பழகிருக்கோம் மாப்பிள்ள? நீ ஏன் குடும்பத்தை விட்டு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு வெளிநாட்டில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் எதுக்கு மாப்பிள்ள? நம்ம நட்பே போதும் மாப்பிள்ள. வா மாப்பிள்ள, வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. வா மாப்பிள்ள, போகலாம், டீ கடைக்கு போகலாம். வா மாப்பிள்ள.
வாங்க வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்க.
எதுக்கு மாப்பிள்ள வெளிநாடுலாம் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்க? எங்களை பாரு, நாங்கள் இங்கே காலைல சம்பாதிச்சாலும் நிம்மதியாக இருக்கிறோம். நீ பார்த்து பேசாமல் இங்கேயே நம்ம நம்ம ஊர்லேயே இருந்து செட்டில் ஆகிற மாதிரி முடிவு பண்ணு மாப்பிள்ள.